அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் அறம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கும் விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரத கான சபா அரங்கில் நடைபெற்றது. விழாவில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை நிறுவனர் நல்லமணி, நீதியின் குரல் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலையில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி, பேராசிரியர் ஞானசம்பந்தன், நடிகர் பாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தோருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த விழாவில் இசை ஆசிரியர் ஞானவேல் அவர்களின் சிறந்த இசை சேவையை பாராட்டி கலை சிகரம் என்ற சிறப்பு பட்டத்துடன் அறம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதேபோன்று வளர்ந்து வரும் தொழிலதிபர் ராஜலட்சுமி அவர்களின் சமூக சேவையை பாராட்டி சாதனையாளர் என்ற சிறப்பு பட்டத்துடன் அறம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
நாங்கள் விழுப்புரம்லேருந்து வரோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் ரெண்டு பேருமே. நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். பரதம் மிஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டீச்சர், வோக்கல். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிகரம் அவார்ட்ஸ், எனக்கு சாதனை அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.